சொத்திற்காக நாய் சங்கிலியில் கட்டி போட்டு சித்திரவதை செய்த மகள் தப்பித்து வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த தந்தை கண்ணீர் மல்க பேட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரியார் நகர் ஐந்தாம் வீதியில் வசித்து வந்தவர்கள் சவுந்தரராஜன் கல்யாணி தம்பதியினர். சவுந்தரராஜன் பிளம்பிங் மற்றும் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் எடுத்து ஆட்களை வைத்து வேலை செய்து வந்துள்ளார். அவரது மனைவி கல்யாணி பள்ளிக்கூடத்தில் சத்துணவு அமைப்பாளராக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர்களுக்கு ராஜி என்ற ஒரே பெண் குழந்தை பிறந்துள்ளது. ராஜி ஒற்றை பிள்ளையாக செல்லமாக வளர்த்து கடுமையான உழைப்பில் படிக்க வைத்து இரண்டாயிரத்தி எட்டில் பள்ளத்தூர் ராஜேஸ்வரன் என்பவரின் மகன் சக்கரவர்த்திக்கு ஆடம்பரமாக சகல வசதிகளும் செய்து கொடுத்து திருமணம் செய்து வைத்துள்ளார். தற்போது இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தை உள்ளது. சவுந்தரராஜனின் மகள் ராஜி காரைக்குடி அரசு பள்ளியில் ஆசிரியராக அரசு பணி செய்து வருகிறார். இந்நிலையில் சவுந்தரராஜனின் மனைவி கல்யாணி பத்து வருடங்களுக்கு முன்பு இறந்ததால் எழுபத்தி மூன்று வயதாகும் சவுந்தரராஜன் தனியாக சமைத்து வேலை செய்து தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி வந்துள்ளார். அரசு வேலை செய்யும் தனது மகள் எந்த உதவியும் தனது தந்தைக்கு செய்யாமல் தந்தையிடம் இருந்த பணங்கள் மற்றும் சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு வாங்கி வந்துள்ளார். இந்நிலையில் மகள் ராஜுக்கு உமது தந்தை சம்பாதிப்பது எல்லாம் ஆங்காங்கே உதாரித்தனமாகவும் செலவு செய்து வருகிறார் என்று யாரோ தகவல் கொடுத்ததின் பேரில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் மகள் ராஜி மற்றும் இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற அவரது கணவர் சக்கரவர்த்தி மற்றும் சக்கரவர்த்தியின் தம்பி பல்லவன், ராஜியின் மாமனார் ராஜேஸ்வரன் ஆகியோர் காரில் வந்து காரைக்குடியில் சவுந்தரராஜன் வீட்டில் தங்கி இருந்தபோது அவரது கை மற்றும் கால்களை கட்டி சத்தம் போடாமல் அவரது வாயை பிளாஸ்டர் போட்டு ஒட்டியும் காருக்குள் வைத்து காரைக்குடியில் அருகாமையில் உள்ள ராஜி வீடு அமைந்துள்ள பள்ளத்தூருக்கு கடத்தி சென்று அவர்களது மேல் மாடியில் கட்டிலில் படுக்க போட்டு கட்டி வைத்துள்ளார்கள். அவசர தேவைக்கு கூட அவிழ்த்து விடாமல் இயற்கை உபாதைகளை கட்டிலே கழித்து வந்துள்ளார். அவ்வப்போது திடீர் திடீர் என வந்து அடித்து உன்னுடைய பணம் எல்லாம் யாருடன் கொடுத்து வைத்துள்ளாய், உன்னுடைய சொத்துக்களை எங்களது பெயருக்கு மாற்றிக் கொடு என அடித்து சித்திரவதை செய்ததாக சவுந்தரராஜன் தெரிவித்தார். இந்நிலையில் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாக அவர் கட்டப்பட்டிருந்ததால் கை மற்றும் கால்களில் புண் ஏற்பட்டு அழுகிய நிலையில் வரவும் கட்டுகளை அவிழ்த்து விட்டு உள்ளனர். அரை அரை நிர்வாணமாக அறை உள்ளே இருந்த சவுந்தரராஜன் முதல் மாடியில் சன்னல் வழியாக இருந்த தண்ணீர் பைப்பில் தொற்றிக்கொண்டு இரவில் வெளியே வந்துள்ளார். சவுந்தரராஜன் வீடு காரைக்குடியில் ரயில்வே ரோட்டில் அருகிலே இருப்பதால் பள்ளத்தூரில் இருந்து தப்பித்து வந்து ரயில் ரோடு வழியாக காரைக்குடியில் இருக்கும் தனது வீட்டு பகுதிக்கு விடியற் காலையில் வந்து சேர்ந்துள்ளார். அப்போது யதார்த்தமாக பார்த்த சவுந்தரராஜன் நண்பர் வீரசேகரன் சவுந்தரராஜனின் அரை நிர்வாண கோலத்தையும் கை கால்களில் கட்டப்பட்டிருந்த போது ஏற்பட்ட புண்களையும் கண்டு அதிர்ந்து போனார். உடனடியாக சவுந்தரராஜனுக்கு உடை கொடுத்து உணவு கொடுத்து அவரது வீட்டில் வீரசேகர் தங்க வைத்துள்ளார்.
நடந்ததெல்லாம் சவுந்தரராஜன் வீரசேகரிடம் கூறியதைக் கண்டு அதிர்ந்து போன வீரசேகர் காவல் நிலையத்தில் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புகார் கொடுத்துள்ளார். இது சம்பந்தமாக சவுந்தரராஜன் மகள் மற்றும் அவரது கணவரிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஒரு வாரம் காலம் ஆகியும் போலீசார் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என சவுந்தரராஜன் தெரிவித்தார். ஒரே பெண் குழந்தையாக செல்லமாக வளர்த்த மகள் சொத்திற்காக தனது தந்தையை நாய் சங்கிலியில் கட்டி போட்டு சித்திரவதை செய்த சம்பவம் அனைவரின் நெஞ்சை பதபத வைக்கும் செயலாக உள்ளது.
வீட்டுக்காரம்மா பேர்லையும் என் மக பேர்லையும் கல்யாணத்துக்கு முன்னால் அந்த பிள்ளைக்கு சின்ன பிள்ளையா இருக்கையில் வாங்கி போட்டேன். அந்த இடம் இந்த இடத்தையும் கொடுன்னு கேட்டாங்க. நான் அதை பேரன் பேத்திகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு கூட கொடுத்துட்டு மறு வேலை பாருன்னா, இல்லைம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். உடனே வாயில் துணியை வச்சு அடித்து கொடி அங்கே கட்டி போட்டு அவன் மட்டும் அள்ளிக்கிட்டு போயிட்டான்.
இப்போ புகார் கொடுத்துருக்கீங்களா?
என்கிட்ட A T M card, bank card, Aadhaar card, ration கார்டை கூட எடுத்துட்டாங்க.
நீங்கள் என்ன நீ
ஒன்றுமே இல்லை என்கிட்ட.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து புகார் எங்கே கொடுத்துருக்கீங்க?
புகார் எழுதி கொடுத்துருக்கேன், இன்னும் ஒன்றும் எடுக்கலை.
எங்கே எங்கே கொடுத்துருக்கீங்க?
எல்லா இடத்துலையும் கொடுக்குறேன் சார். இங்கே காரைக்குடியில் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன், மெ மெட்ராஸுக்கு அனுப்பிச்சிருக்கேன், மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கேன், எல்லா இடத்துக்கும் இது சிவகங்கைக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம் ம்
எல்லா இடத்துக்கும் பெட்டிஷன் போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம்
இன்னும் பதில் ஒன்றுமே காணோம். இப்போ தான் போய் மேலதிகாரிகிட்ட போய் பார்த்துட்டு வந்தவுடனே அவர் வேறு எஸ்ஐயை மாற்றிருக்கேன், அவர் வியா வியாழன் வெள்ளியில் வருவார் அப்படின்னு சொன்னால் அவரையும் நேராக போய் பார்த்தேன்.
ம்
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து அங்கே விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இங்கே இருந்து உங்கள் சொத்து பத்திரம் எத்தனை பத்திரம் எல்லாமே எடுத்து போயிட்டாரா?
ஒன்றுமே இல்லை சார், இங்கே வெறும் வீடு தான்.
ம் பத் வீடு தான் இருக்குது இப்போ.
இவர் இந்த துணியெல்லாம் இந்த காய வச்சிருக்க துணியெல்லாம் இவர் கொடுத்தது. வெறும் கோமணத்தோடு வந்தேன்.
இவர் என்ன வேணும் உங்களுக்கு?
இவருக்கு எனக்கு ஃப்ரெண்டு, என் சொந்தக்காரர் வேற.
இவர் என்ன ஃப்ரெண்டு?
அவர்
ம் அவர் தான் அவர் தான் உங்களை பார்த்துட்டு.
ஒரு பத்து வருஷமாக பழக்கம் போகிற பேச வார்த்தை இருந்தேன்.
ம்
ரோட்டில் கைலியை கட்டிக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு நடந்து வந்து தண்டவாளத்தில் பார்த்துட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டில் சாப்பாடை போட்டு இருங்கன்னு ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டை கொண்டாந்து காட்டினார். இந்த வீட்டில் போய் என்ன பண்ண போறீங்க நீங்கள், இருங்க, ஏதாவது உங்களுக்கு நல்ல ஏற்பாடு பண்ணுறேன்னு வச்சு சாப்பாடு போட்டு செலவுக்கு காசு கொடுத்து பார்த்துக்கிட்டு வர்றாரு.
இல்லை, ஆக்சுவலாக உங்களை அது
பள்ளத்தூரில் வந்து கருமாரி கோயிலுக்கு பக்கத்தில் குளக்கால் தெரு, கருமாரி கோயில் நம்பர் நாற்பது வீடு.
ஆ ஆ அந்த வீட்டில் வச்சுருந்தா
அங்கே வீடு நல்லா பெரிய வீடாக கட்டியிருக்கா. அந்த வீட்டில் ரெண்டாவது மாடியில் கட்டி போட்டாங்க. அங்கே வெளியில் எங்கேயும் போக முடியாது, பூட்டியும் போட்டாங்க.
அங்கே மக மக வீடு கட்டி வச்சிருக்கா? மக கட்டியிருக்கா வீடு இங்கே?
ஆமாம், மகளுக்கு நான் கட்டி கொடுத்தேன் சார்.
மக வீட்டில் தான்.
நீங்கள் கட்டி கொடுத்தீங்க இங்கே?
ஒன்றே லட்சம் செலவு பண்ணி கட்டி கொடுத்தேன். வாயை திறந்தால் பொய் சொல்லுது, கொடுக்கல கொடுக்கலைங்கிறது. நான் ஒரே பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்கார மோட்டர் நகையெல்லாம் கொடுத்துட்டேன். இந்த பிள்ளையில ரெண்டு பேருக்கும் ஆகாதுன்னு சொல்லி பிள்ளையில கோயிலில் எடுத்தேன், ரெண்டு பிள்ளைகளையும், பையனையும் பொண்ணையும்.
வீட்டுக்காரம்மா எங்க?
அதுக்காக சேர்த்து வச்சுருந்தேன். அதையும் கொடுங்கன்னுச்சு. இல்லைப்பா அதுங்களுக்கு வேணும்னு சொன்னேன். இப்போ கேட்க மாட்டாமல் பிடிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுச்சு.
இடத்தையும் வித்துட்டாங்களோ வச்சுருக்கேன்.
இல்லை, இப்போ பையனும் பொண்ணும் நீங்கள் தத்தெடுத்துருக்கீங்களா கோயிலில்?
ஆமாம்,
இல்லை தத்தெடுத்துருக்கீங்களான்னு கேட்டேன். பையனும் பொண்ணும்.
இல்லை, ஆமாம், பிள்ளையார் கோயிலில் கோயிலில் கொண்டு கொடுத்தாங்க குன்னக்குடியில், தத்தெடுத்து கொண்டு வந்திருக்கேன்.
ஆ. ம்.
அவங்க தான் வச்சுருக்காங்க.
வேற ஆள் பிள்ளைகள வேற ஆள் பிள்ளைகள உங்கள் மக வீட்டு பிள்ளைகள அது கோயிலில் எழுதி கொடுத்து வாங்கியிருக்கா.
இல்லை, மக வீட்டு பிள்ளையே எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
பையனுக்கு ஆகாது, பொண்ணுக்கு ஆகாதுன்னு எழுதி கொடுத்தா வாங்கிட்டு வந்து வளர்க்குறேன். அதுக்கு சாப்பாடு செலவு இருந்து பள்ளிக்கூடத்து செலவுல இருந்து நான் இங்கே சம்பாதிக்கிறத கொடுத்துக்கிட்டு வருவேன். வண்டி கூட வாங்கி வச்சுருந்தேன் பேத்திக்கு, ஒன்றே கால் லட்சத்துக்கு வண்டி வாங்கி வச்சுருந்தேன். பேக்கு ரிவர்ஸ் கியர் போடுற மாதிரி அதை கூட தூக்கிட்டு போயிட்டா. மூணு வண்டி தூக்கிட்டு போயிட்டா வீட்டில் இருந்து. ரெண்டு சூப்பர் எக்ஸலு, ஒரு பேட்ரி வண்டி பேத்திக்கு வாங்கினது எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டா. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டி வீட்டில் வேலை பார்த்தேன், காசு மெதுவாக தாரேன்னு சொல்லி அதெல்லாம் கொண்டாந்து வச்சுருந்தேன். இன்னும் உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கல, உங்களாட்ட ஒருத்தர் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி என் மேலே நம்பிக்கையாக ஒயர்லேருந்து ஜாமான் பூரா வாங்கி கொடுத்துட்டு பைப்பை தவிர எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்தாங்க. மோட்டரில் இறக்குற பைப்பும் வாங்கி கொடுத்தா இந்த இடத்துல கட்டி வச்சுருந்தேன். கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு போயிட்டா. அவருக்கும் ஒன்றும் சொல்ல முடியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க வீடு கட்ட போகிறா, இடத்தையெல்லாம் காட்டிட்டா. பூமி பூஜை போடையில் கூப்பிடுவாங்க, வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பாருங்க, நான் உங்களுக்கு பணமெல்லாம் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு.
இவங்க வந்து தடுக்கிறாங்கல்ல. இவங்களுக்கு வந்து மூணு பையன், மூணு பையன், ஒரு பையன் துபாயில் ஒர்க் பண்ணுறான், ரெண்டாவது பையன் வந்து கல்யாணம் ஆகி போயிடுச்சு. அவங்க தனியாக இருந்தாங்க, நல்லா செட்டில்டாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லாமல். அவங்க திருப்பி.